Bhavani lifestyle அனைவரும் நலமாக இருக்கீங்களா? நலமாக இருக்கேன். நான் நைட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன சமையல் பண்ணணும், என்ன குழம்பு வைக்கணும், போர் அடித்து எனக்கே நான் ஓடி போய் குடு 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 குடுன்னு இதை பாருங்க. இந்த முழு பட்டாணி பிறகு பார்த்தீங்களா, இந்த பட்டாணி வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் கடை பக்கத்தில் இது ஒரு கிலோவே முப்பது ரூபா தான். ஆனால் கீ கீழே வந்து கால் கிலோ இருபது ரூபாவாம். நான் சரி என்னன்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். கடை பக்கத்தில் கடையில் மொத்தமாக வாங்கிட்டு இருப்போம். அதை வாங்கி இப்படி உரிச்சு வச்சுட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லவே இல்லை. ஒரு வெஜ் புலாவ் பண்ணிடலான்னு பட்டாணி உரிச்சு வச்சாச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் என்ன சமையல் தெரிஞ்சிக்கலாம், அதுக்கப்புறம் வீடியோவில் போகலாம். முதல் சமையல் பாருங்கள், அதுக்கப்புறம் எனக்கு உங்கள்கிட்ட பயங்கரமாக சண்டை போட வேண்டியது இருக்குது. பேசுகிறேன், முதல் சமையலை பாருங்கள், அதுக்கப்புறம் பேசலாம். நீங்களாம் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க, என்னை எந்த அளவுக்கு எனக்கு ஒதுக்கி வச்சுருக்கீங்க நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கடுகு, பெருசோப்பு, ஜீரகம். இந்த சமையல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. நைட்டில் என்ன பண்ணணும், பகலில் என்ன பண்ணணும், ராத்திரி என்ன பண்ணணும், பகல் என்ன பண்ணணும், மண்டை பிச்சுக்கும் போல். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துட்டு தக்காளி தக்காளி சீக்கிரம் சுருங்கி வர்றதுக்காக உப்பு உப்பு போட்டால் தக்காளி வெங்காயம் சுருங்கிரும். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, இன்னும் கொஞ்சம் புதினாவும் தனியாவும். கிரீன் மசாலா நல்லா அரைச்சாச்சு. அது எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாடை போனால் தான் நமக்கு வந்து பிரியாணி நல்லா மணமாக வரும். உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கொஞ்சமாக சோயா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பச்சை மிளகா போட்டிருக்கலாம், வெறும் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனியா பவுடர், மஞ்சள்தூள், டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு கரம் மசாலா. நான் இப்போ ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். காய்க்கு அரை கிளாஸு, டோட்டல் மூணு கிளாஸ் தண்ணி. ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒன்று, அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் வந்து மசாலா அரைச்ச தண்ணி, ஜாருக்குள்ள உள்ள தண்ணி. இந்த மசாலா கொதிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ மசாலா நல்லா வந்து கொதி வந்துட்டு இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க தண்ணி இல்லாமல் அரிசியை வடிகட்டி போட்டுடலாம். ஏன்னா இல்லைன்னா தண்ணி நிறையா குடிக்கிட்டுனா பின்ன வெஜ் புலாவ் வந்து ஒத்த ஒத்தையாக வராது. இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த மணத்துக்காக கொஞ்சம் புதினாவும் தனியாக அப்படி மேலே போட்டுட்டு குக்கரை டக்குன்னு மூடிடலாம். இப்போது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விசில்லாம் அடங்கிட்டு இப்போ வெந்துட்டான்னு பார்த்துடலாம். நல்லா சூப்பராக மணமாக வருது பாருங்க. நான் தண்ணி அளவாக வச்சனால நல்லா ஒத்த ஒத்தையாக நல்லா சூப்பராக அப்படி பொல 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 பொலன்னு வந்திருக்கு. தெரியுதுங்களா?
அவ்வளோதான், நம்ம வீட்டு பிரியாணி ரெடி. அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக அப்பளம். முத கொண்டு போய் நம்ம சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுவார். அவர் ரொம்ப நேரம் பசியாக இருக்கார். இப்போ சமையலும் பண்ணியாச்சு, சாமிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, அவருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு சண்டை போட வந்திருக்கேன், குட்டி சண்டை. நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நைட்டு பகலும் பார்த்து கஷ்டப்பட்டு எடுத்து போடுறேன். நீங்கள் பார்ப்பீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. ஆனால் உங்களுக்கு யாருக்குமே என்னை பிடிக்கல. நூறு நூற்றம்பது மேலே பார்க்கறதே இல்லை. ஏன்? நான் வந்து அந்த ஓட்டை ஈய சட்டி வச்சு சமையல் பண்ணுறேன், அது பிடிக்கலையா? இல்லை நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போட மாட்டேங்கிறேன், அது பிடிக்கலையா? அந்த வயசான காலத்தில் ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடுறீங்க. ஒரே அமுக்கு, ஒரே மிதி, ஒரே தள்ளு. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இப்படி பண்ணிங்கன்னா எனக்கு எப்போ மானிட்டேஷன் வரும், எனக்கு எப்போ சம்பளம் வரும், நான் ஏதாவது ஒன்று சாதிக்கலாம், ஏதாவது ஒரு வருமானம் வருமேன்னு நான் வந்து தவமாக தவம் இருக்கேன். அதுக்காக என் வீடியோ பத்து நிமிஷம் போட்ட வீடியோவில் மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ரெண்டரை நிமிஷத்துக்கு மேலே மூணு நிமிஷம் மேலே போடுறதுக்கு யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பாவம் உங்கள்கிட்ட நேரம் இல்லை எடுத்து என் வீடியோ பார்க்க. ஆனால் சில ஒருத்தங்க எனக்கு நல்ல நல்ல கமெண்ட் தரீங்க, நல்ல தைரியம் தரீங்க, நிறைய பேரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் என்னை யாரும் கமெண்டில் எதுவும் தப்பாலாம் சொல்ல, என் வீடியோ எதுக்கு பார்க்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு அப்புறம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணவங்களாம் மானிட்டே மானிட்டேஷன் நாங்கள் பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க, சம்பளம் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க, ப்ளே பட்டன் வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கும் போது மனசு அப்படியே வெடிச்சிரும் போல் இருக்குது எனக்கு. அதுக்காக எல்லார்கிட்டையும் நான் கையேந்தி நிற்கிறேன். தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. எனக்கு உங்கள் பணமும் வேண்டாம், எனக்கு நீங்கள் எதுவுமே வேண்டாம். ஆனால் தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா நானும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சேன்னு நினப்பில் நிம்மதியாக இருப்பேன். என்கிட்ட இருக்க ட்ரெஸ் தான் நான் போட முடியும், என்கிட்ட இருக்க பாத்திரத்தை தான் நான் காட்ட முடியும். நான் யூடியூப்காக புது புது பாத்திரம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லை, யூடியூப்காக புது புது ட்ரெஸ் போடுறதுக்கு என்கிட்ட வசதி இல்லை. அது நீங்கள் மனசு வச்சிங்கன்னா எனக்கு வருமானம் வந்ததுன்னா யூடியூப் சார் சார்பாக அதில் வச்சு நான் புது புது சட்டி பெட்டி கொட்டி எல்லாம் வாங்குவேன், புது புது துணியே போடுவேன். சரிங்களா? என்ன சொல்கிறீங்க? சரி, அவ்வளோதான், சண்டை முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மீண்டும் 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 உங்கள்கிட்ட எப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சண்டை கோழி மாதிரி ஒரு வீடியோ நான் பார்க்கலாம். நான் சொன்னதில் யாராவது தப்பாக பட்டிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சாரி, thank you. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம அடிக்கடி thank you sorry word use பண்ணாலே முன்னோளங்க நம்ம பிடிக்கணும். உங்களுக்கு என்னை பார்த்த உடனே பிடிக்காது, ஆனால் பார்க்க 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 பிடிக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க. டட்டா பாய். மறக்காமல் பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. Love you, bye, good night.